நடிகர் சிவகார்த்திகேயன் இப்போ சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவான பராசக்தி படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்தி திணிப்பை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கல் தினத்தையொட்டியும் வெளியாக இருக்கு. அதே போல இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிச்சிருக்கக்கூடிய ஜனநாயகன் படமும் பொங்கல் தினத்தையொட்டி வெளியாக இருக்கு. இந்த படத்துல இருந்து ஏற்கனவே ரெண்டு பாடல்கள் வெளியாகி ஹிட்டான நிலையில படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. முழுக்க முழுக்க அரசியல் கதைக்களத்தில் உருவான இந்த படம் விஜயோட கடைசி படங்கிறதால இந்த படத்தை பார்க்குற ரசிகர்கள் மட்டுமல்ல திரைப்பிரபலங்களும் ஆவலோடும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த இரண்டு படங்கள் வெளியாக இருக்கிறதால அடுத்த பொங்கலுக்கு இந்த இரண்டு படங்கள் தான் மோத இருக்குன்னு பலரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரணமாகவே விஜய் படம் கலெக்ஷன்ல எகிரும். ஆனா இது விஜயோட கடைசி படங்கிறதால நிச்சயம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல மிகப்பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்துங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுல ஹைலைட் என்னன்னா பராசக்தி படம் அடுத்த ஆண்டு பதினாலாம் தேதி தான் ரிலீஸ் ஆக இருந்துச்சு. ஆனா திடீரென நாலு நாட்களுக்கு முன்னாடியே, அதாவது பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறதா அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகுச்சு. இதனால கடுப்பான ஒரு தரப்பினர் வேணும்னே இந்த போட்டியை சிவகார்த்திகேயன் உருவாக்கி விட்டுருக்காருன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா கோட் படத்துல தன்னோட துப்பாக்கியை கொடுத்து விஜயிடமே போட்டி போடும் அளவுக்கு சிவகார்த்திகேயன் வளர்ந்துட்டாரா, இவரோட இந்த செயலை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல சூரரை போற்றுக்கு அப்புறம் சுதா கொங்கரா இயக்கத்துல புறநானூறு படம் உருவாக இருந்துச்சு. அந்த படத்துல சூர்யா நடிக்க இருந்தாரு. அந்த படம் தான் பராசக்தினும், ஆனா சில பல காரணங்களால சூர்யா இந்த படத்துல இருந்து விலகினதால சிவகார்த்திகேயனை வச்சு இந்த படத்தை எடுக்க முடிவு செஞ்சதாகவும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க சுதா கொங்கரா. இந்த படத்துல சிவகார்த்திகேயனோட இணைஞ்சு ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படமும் ரொம்பவே எதிர்பார்ப்புக்கு மத்தியில உருவான படம். ஆனா இப்போ இந்த படத்துக்கு பல சிக்கல்களும் வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த படத்துல வரக்கூடிய சில சீன்களை தணிக்கை குழு, அதாவது சென்சார் போர்டு தரப்புல இருந்து நீக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை இன்னும் ஓயாத நிலையில இப்போ இப்போ கதையை திருடி பராசக்தி படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி இந்த படம் வெளியாகி வெற்றியாகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.